இருபடி சமன்பாடுல சமன்பாடு தீர்க்கிற சம்பந்தமா ஒரு கேள்வி ஒன்று பார்ப்போம். எக்ஸாம்பிள் அந்த கேள்வி. ரைட், இந்த கேள்வி வந்து செவ்வக அடரின் நீளமானது சதுர அடரை விட 5 சென்டிமீட்டர் அதிகமாகவும் சதுர அடரை விட அகலம் வந்து 3 சென்டிமீட்டர் குறைவாகவும் காணப்படுதாம். சதுர அடரின் ஒரு பக்க நீளத்தை எக்ஸ் என கொள்க. ரைட், ஆகவே சதுர அடர்னு சொல்லிருக்காங்க. சதுர அடரின் ஒரு பக்க நீளம் என்ன சொல்லிருக்காங்க? எக்ஸ் எடுக்க சொல்லியிருக்காங்க. சதுரத்தின் 4 பக்கங்களும் சமன். ஆகவே 4 பக்கமும் எக்ஸ் தான். ரைட், அது கிளியர் தானே? அடுத்து பாருங்க சொல்லியிருக்காங்க, செவ்வக அடரின் நீளமானது சதுர அடரை விட 5 சென்டிமீட்டர் அதிகமா. இப்ப செவ்வக அடரின் நீளம் இது, இது சதுர அடரை விட 5 சென்டிமீட்டர் அதிகம்னு சொன்னா எப்படி போடுவோம்? எக்ஸ் பிளஸ் 5. அடுத்து சொல்லியிருக்காங்க செவ்வக அடருக்கு அகலத்தை பத்தி சொல்லியிருக்காங்க, சதுர அடரை விட 3 சென்டிமீட்டர் குறைவா காணப்படுதான். அதை வச்சுக்கிட்டு அவர் தெரிஞ்சு கீழே போகுது. செவ்வக அடரின் நீளம் என்ன, அகலம் என்ன, பரப்பளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபடி சமன்பாடு காட்டி தீர்வு காண சொல்றாங்க. ரைட், நமக்கு என்ன செய்யணும்? முத அதை எப்படி எப்படி போட்டுக்கிறோம், என்ன செய்யறோங்கிறத தெளிவா பார்த்து செஞ்சுக்கணும், இல்லாட்டி பிரச்சனை போயிடும் கடைசியில. ரைட்டா? அப்ப இதை சொல்லிருவாங்க வச்சு செய்வோம். சதுர அடரின் நீளத்தை விட, அதாவது இந்த செவ்வக அடருட்டு அகலம் வந்து சதுர அடரின் நீளத்தை விட 3 சென்டிமீட்டர் குறைவு. ஆகவே இது எப்படி இருக்கும்? X minus 3. Sir simple. ஒரு மாதிரி கேள்விய ஓரளவு செஞ்சுட்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தான், டக்கு டக்கு முடிப்போம். ரைட், பாருங்க. ஒன்னாவது கேள்வி, செவ்வக அடரின் நீளத்தை அச்சர கணித கோவையாக தருக. ஒன்னாவது கேள்வி, செவ்வக அடரின் நீளத்தை அச்சர கணித கோவையாக தர சொல்லிருக்காங்க. செவ்வக அடரின் நீளம் என்ன சொல்லிருக்காங்க? அதை விட 5 சென்டிமீட்டர் கூட. ஆகவே எக்ஸ் பிளஸ் 5 சென்டிமீட்டர். சிம்பிளான. அடுத்து ரெண்டாவது அகலத்துக்கு என்ன சொல்லிருக்காங்க? செவ்வக நீளத்தை விட 3 சென்டிமீட்டர் குறைவா. ஆகவே எக்ஸ் மைனஸ் 3 சென்டிமீட்டர். அடுத்து சொல்லிருக்காங்க பாருங்க, செவ்வக அடரின் பரப்பளவு 105 சென்டிமீட்டர் வர்க்கமாயின். இப்ப செவ்வகத்தின் பரப்பளவு சமன்பாடு என்ன? நீளந்தர நீளம். ரைட், ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். சதுரத்துக்கு என்ன வாங்க? நீளந்தர நீளம், சரியா? நீளந்தர அகலம் இல்ல, சதுரத்துல 4 பக்கமும் சமன். நீளந்தர நீளம் தான் சதுரத்தின் பரப்பளவு சமன்பாடு, சரியா? அதை குழப்பிக்க கூடாது. இப்ப நம்ம கேள்விக்கு வருவோம். கேள்வியில என்ன இருக்கு? செவ்வகம். செவ்வகத்தின் பரப்பளவு சமன்பாடு என்ன? நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கிறதுனால கிடைக்க போகுது. ரைட், அது சொல்லியிருக்காது பாருங்க, செவ்வகத்தின் பரப்பளவு 105ன்னு சொல்லிட்டாங்க. நம்ம எழுதுவோம் செவ்வக அடரின் பரப்பு எப்படி? நீளந்தர அகலமா இருக்க போகுது. செவ்வக அடரின் பரப்பு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 105 சென்டிமீட்டர் வர்க்கம். நீளம் என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ் சக 5. அகலம் என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ் சய 3. பாருங்க, ரெண்டு கோவைகள் பெருக்கிறது லேசான முறை. எப்படி? 105 சென்டிமீட்டர் வர்க்கம். இந்த எக்ஸால இந்த கோவையை ஃபுல்லா பெருக்குவீங்க, சக அஞ்சால மறுபடியும் அந்த கோவையை ஃபுல்லா பெருக்குவீங்க. பாருங்க, எக்ஸ் இன்டு எக்ஸ் மைனஸ் 3 பிளஸ் 5 இன்டு எக்ஸ் சய 3. 105 சமன் எக்ஸ் வர்க்கம் சய 3 எக்ஸ் சக 5 எக்ஸ் சய சயவும் சகவும் பெருக்கப்பட்ட சய 15. 105 சமன் எக்ஸ் வர்க்கம், இங்க பாருங்க வேற வேற அடையாளம் கழிப்பட போகுது, பிளஸ் 2 எக்ஸ் சய 15. ரைட்டா? அவங்க ஒரு சமன்பாடு வடிவத்தை காட்ட சொல்லியிருக்காங்க. என்னன்னு காட்டி அவங்க காட்டுன சமன்பாடு வடிவை பாருங்க, எக்ஸ் வர்க்கம் சக 2 எக்ஸ் சய 120 சமன் 0ன்னு காட்டும் இப்படின்னு சொல்லி காட்டலாம். அவ பாருங்க, நான் கிட்ட வந்துடுறேன். எக்ஸ் வர்க்கம் இருக்கு, எக்ஸ் வர்க்கம் இருக்கு, 2 எக்ஸ் இருக்கு, 2 எக்ஸ் இருக்கு. நமக்கு இப்ப என்ன தேவைன்னா இந்த 120 இங்க வரணும். சரியா? அப்ப நான் என்ன செய்யறேன், இந்த சமன்பாடுல இந்த பக்கம் மைனஸ் 105 பண்றேன், இங்கிட்ட 0 ஆகுது. ஆகவே இந்த பக்கத்தை என்ன செய்யணும்? இங்கிட்ட மைனஸ் பண்ண, இங்கிட்ட மைனஸ் பண்ண, 2 எக்ஸ் மைனஸ் 15 மைனஸ் 105. ரைட்டா? இந்த 105 சமன்பாடுக்கு அந்த பக்கம் அப்படிலாம் போகாது. ரைட், கிளியரா இருக்கணும். ஆகவே இந்த பக்கத்து 0 எக்ஸ் வர்க்கம் பிளஸ் 2 எக்ஸ் மைனஸ் 15 மைனஸ் 105, ஆகவே மைனஸ் 120. அவங்க கேட்ட மாதிரியே கொடுத்துருவோம். ஆகவே எக்ஸ் வர்க்கம் பிளஸ் 2 எக்ஸ் மைனஸ் 120 சமன் 0. பாத்தீங்களா? அவங்க கேட்ட வடிவத்தை காட்டியாச்சு. சிம்பிளான முறை. வழங்குச்சா? ரைட். அடுத்து சொன்னா மேல இருக்க இருபடி சமன்பாடு தீர்ப்பதன் மூலம் நீளத்தையும் அகலத்தையும் தனித்தனியே காண்க. அதையும் முடிச்சு விட்டுருவோம். தீர்க்க சொல்லியிருக்காங்க. அதை எப்படி தீர்க்க போறீங்க? காரணி படுத்த முடியும், லேசா காரணி படுத்த முடியும். கடைசி உறுப்பையும் முதல் உறுப்பும் குணத்தை பெருக்குவதன் மூலமா வார நம்பருக்கு என்ன செய்யணும்? காரணி பார்க்கணும். இங்க என்னது? முதல் உறுப்பின் குணம் எப்படி இருக்கு? 1. கடைசி உறுப்பு 120. ஆகவே 120 காரணி பார்க்கணும்னா 120க்கு நீங்க காரணி பாத்தீங்கன்னு சொன்னா, ரைட், 120 காரணி பார்க்க போறீங்க. முதலாவது காரணி 1 தர 120. அடுத்து லேசான இன்னொரு காரணி 10 தர 12 120. அப்ப நான் அதை இங்க எப்படி பண்ண எப்படி வரும்? எக்ஸ் வர்க்கம். சரியா? நடுவுல இருக்கும் குணத்தை சரியா செட் பண்ணும். ஆகவே 12x சய 10x சய 120 சமன் 0.
அடையாளங்கள் மாறுபட்ட இருந்தா தான் கழிப்பட்ட அது சரியா அந்த விட வரும். இது ரெண்டுல இருந்து நான் எக்ஸ பொதுவா எடுத்தேன்னா எக்ஸ் பிளஸ் 12, இது ரெண்டுல இருந்து நான் மைனஸ் 10 பொதுவா எடுத்தேன்னா எக்ஸ் பிளஸ் 12 சமன் 0. ரெண்டுலயுமே எக்ஸ் பிளஸ் 12 இருக்கு. ஆகவே எக்ஸ் பிளஸ் 12 நான் பொதுவா எடுத்தேன்னு சொன்னா எக்ஸ் மைனஸ் 10 சமன் 0. பாருங்க, உங்களுக்கு டவுட்டா இருந்தா வேணா திருப்பி பெருக்கி பாருங்க. இங்க பாருங்க, எக்ஸ் வர்க்கம் இருக்கு, 12 எக்ஸ் இருக்கு, minus into minus 10 x minus into minus minus into plus minus 10ஐயும் 12 120. இது ரெண்டுல எக்ஸ் பிளஸ் 12 பொதுவாக இருக்கு, அதை எடுத்துட்டு அப்ப மிச்சப்படுறது எக்ஸ் மைனஸ் 10. இங்க ரெண்டு தீர்வுகள் கிடைக்கும். ஒன்று எக்ஸ் பிளஸ் 12 சமன் 0 அல்லது எக்ஸ் மைனஸ் 10 சமன் 0. ரைட்டா? இந்த ரெண்டு தீர்வு எடுத்ததை எப்படி வாங்கணுச்சா? ரைட், கிளியர் தானே? ரைட், பாருங்க. இப்ப இங்க என்ன செய்ய போறோம்? ரெண்டு பக்கம் இந்த பக்கத்து மைனஸ் 12 அந்த பக்கத்து மைனஸ் பண்ண போறோம். ஆகவே எக்ஸ் வந்து மைனஸ் 12, இங்க எக்ஸ் வந்து என்ன 10. ஒரு செவ்வகம் ஒரு பக்கத்தின் நீளம் என்னைக்கு மைனஸா இருக்குமா? இல்ல. குட். அப்ப எந்த நீளத்தை எடுக்க போறோம்? எக்ஸ் பிளஸ் 10 எடுக்க போறோம். ரைட்டா? எல்லாருமே செய்யற பிள்ளை என்ன, அங்க இருந்து பிள்ளை செஞ்சுட்டு வந்து இந்த இடத்துல வச்சு எக்ஸா கண்டுபிடிச்சிட்டு அப்படியே விட்டு போயிடும். என்ன அதை விட இல்ல, என்ன செய்யணும்? இந்த எக்ஸ் பிளஸ் 10 விட வந்து இங்க பிரதிட்டு நீளம் என்ன அகலம் என்னன்னு தனித்தனியா கேட்டிருக்காங்க. தனித்தனியா கேட்டிருந்தா நம்ம என்ன செய்யணும்? நீளத்தை அகலத்தையும் தனியா கண்டுபிடிச்சு கொடுக்கணும். ரைட், எப்படின்னு பாருங்க. நீளத்துக்காக நம்ம எழுதுற அச்சர கணித கோவை எக்ஸ் பிளஸ் 5. இங்க எக்ஸ் வந்து 10 இருக்கிற சந்தர்ப்பத்துல நீளம் என்னவா இருக்க போகுது? நீளம் எக்ஸ் பிளஸ் 5ன்னு எடுத்திருக்கோம். நீளம் வந்து என்னவா இருக்க போகுது? எக்ஸ் போல 10 எடுத்திருக்கோம். 10 சக 5 15 சென்டிமீட்டர். ஆகவே இந்த நீளம் என்ன 15 சென்டிமீட்டரா இருக்க போகுது. ரைட்?